வணக்கம், Santhi entertainment சேனலுங்க. இந்த பானை வந்து அலுமினிய பானை. இதை வந்து அடுப்பில், கொள்ளை அடுப்பில் வச்சு வச்சு வெந்நீர் போட்டு எந்த கலரில் இருக்குது பாருங்கள். இதை வந்து தேய்ச்சி வெள்ளையாக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஏதோ ஒரு பேஸ்ட்டுங்க, எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் ஹிமாலயா என்கிட்ட இருக்குது, ஹிமாலயா எடுத்திருக்கேன். ஆஃப் லெமனு, சோடா உப்பு, நம்ம லிக்விடு எது ஹேண்ட் வாஷ் பண்ணுறது, துணிக்கு வாஷ் பண்ணுற லிக்விடு மிஷினில் ஊற்றுறது, நாளையும் மிக்ஸ் பண்ணி தாங்க இப்போ இந்த பாத்திரத்தை எப்படி வெள்ளையாக்குறதுன்னு காமிக்க போகிறேன். என் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என் வீடியோ ஒன் பை ஒன்னாக வராது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தொடர்ச்சியாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, ஆஃப் லெமனை முதல்ல புழிஞ்சுக்கிறோம். ஆஃப் லெமனை புழிஞ்சிட்டு அது மேலே ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் கலந்துக்கலாங்க. இதாலேயே அப்ளை பண்ணலாம். அந்த மூடியாலே எல்லாத்தையும் ஒன்றாக்கி குழப்பிக்கலாங்க. அதை பாருங்கள், பேஸ்ட்டு போடுறேன். அது எந்த பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, கோல்கேட்டு, ஹிமாலயா, ப்ராமிஸ், எந்த ஒரு பவுடரும் அந்தமாரி சோடா மண் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. அது போட்டாலே நல்லா இந்த கறி அழுக்கெல்லாம் நீக்கி கொடுத்துருங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வெள்ளி கொலுசு, அப்புறம் தங்க நகை எதாக இருந்தாலுமே இதே போல் லிக்விடு கொஞ்சம் லிக்விடு ஊற்றி வச்சுங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா குழப்பிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணிட்டிங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக அழுக்கு போகும். இதால் முன்னாடி தேய்ச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம். யானை வளர்க்குற மாதிரியே எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஊறி நல்லா எல்லாமே நல்லா பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஸ்க்ரப்பால் தேய்ச்சிட்டு கழுவிட்டிங்கன்னா ஓரளவுக்கு போயிடும். அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் லிக்விடு தொட்டு எப்போதும் வளர்க்குற யானை வளர்க்குறத வச்சு நல்லா தேய்ச்சி விம்பாரை வச்சு தேய்ச்சி கழுவிடலாங்க.
அப்படியே உள்ளேயும் மேலேயும் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா சுத்தமாக வந்துடுங்க. ஹேண்ட் வாஷு நீங்கள் விம் லிக்விட் இருந்தாலும் அதுவும் போட்டுக்கலாம். விம் லிக்விடை போட்டுங்க. இல்லைன்னாலும் விம் பார் கட்டியாக இருந்தால் உங்கள்கிட்ட என்ன வந்து ஹேண்ட் வாஷ் இருக்கோ அதை போட்டுங்க. அதேமாரி சர்ஃபு, மிஷினுக்கு ஊற்றுற எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கலந்துக்கலாம். பேஸ்ட்டு கொஞ்சம், முக்கியமாக லெமன் வேணுங்க. லெமனும் சோடா உப்பும் இருந்தால் தான் க்ளீனாக போகும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதும் தேய்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ தேய்க்கிறேன் பாருங்க எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அதேமாரி பால் பாத்திரம் நீங்கள் அடுப்பில் வச்சு பாலோ இல்லை ஒரு குழம்போ அல்லது வேறு ஏதோ ஒரு பொருளை வச்சு தீஞ்சு போய் அந்த சில்வர் பாத்திரமோ அலுமினிய பாத்திரமோ கருப்பாயிடுச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி லிக்விடு, சோடாப்பு, மெயினாக சோடாப்புங்க, சோடாப்பும் லெமன் ரெண்டும் வேணும். இது நான் ரொம்ப நாளாக அடுப்பில் கொல்லையில் விறகு அடுப்பு பற்ற வச்சு பசங்களுக்கு வெந்நீர் போட்டேன். இதை தேய்க்கணும் தேய்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி, அதை வீடியோவாக போட்டு மக்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுனால இதை வீடியோவாக போட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ஜாமான் ஏதாவது கறி அடைஞ்சிருந்தது, இல்லை பால் வச்சு அடுப்பில் தீஞ்சி போன சாமானாக இருந்ததுன்னா கவலையே பட வேண்டாம். இதை தூக்கி போட்டுறாதீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்காதீங்க. இந்த மாதிரி லெமனை புழிஞ்சிங்க. அதில் சோடா உப்பு ஒரு ஸ்பூன் இன்னும் கூட கூட போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டேன், நீங்கள் இன்னும் நிறைய வேணாலும் போட்டுங்க. எம்மா பெரிய பானை பாருங்கள். இதில் தான் நான் கூழ் கிண்டுவேன், வத்தல் கூழ் கிண்டுவேன். கொல்லையில் தான் செய்வேன், கேஸ்லேயும் செய்வேன். மழையாக இருந்ததுன்னா கொல்லையில் விட்டுட்டு அடுப்பில் செய்வேன். நீங்கள் இந்த மாதிரி பாத்திரத்தை தேய்க்கிறது ரொம்ப சுலபம். எல்லாம் துளி துளி பேஸ்ட்டு கொஞ்சம், லெமன் ஒரு ஹாஃபு, இல்லை ஒன்று ஃபுல்லாக வேணாலும் போட்டுங்க. இப்போ தேய்ச்சிட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்றி காட்டுறேன் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். திரும்ப லிக்விட் ஊற்றி நல்லா இன்னொரு தரம் விம்பார் போட்டு தேய்ச்சிங்கன்னா க்ளீனாக போயிடும். நீங்கள் அடுப்பில் வச்சதாவே தெரியாது. என் கையே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், க்ளீனாக வந்துருச்சுங்க.
ஒன்றும் இதில் ஒன்றும் வேஸ்டேஜ் கிடையாது. சோடா மாவு பாருங்கள், கழுவுறேன். எந்த லெவலுக்கு போயிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு இருந்துச்சு, எந்த அளவுக்கு போயிட்டு பாருங்கள். நான் இது கொள்ளையில் தாங்க வச்சு தேய்க்கிறேன். எப்படி போயிடுச்சு பாருங்கள். இன்னொரு தரம் தேய்ச்சிட்டு உங்கள்கிட்ட எப்படின்னு காட்டுறேன். நல்லா தேய்ச்சிட்டேன் பாருங்கள். கழுவி காட்டுறேன். எல்லாம் புது பானை மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பானை எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அலுமினிய பானை கடையில் வாங்கின மாரி பளிச்சுன்னு இருக்குது. இது உள்ளார வந்து நாங்கள் மேலே கவுத்துருக்கும் போது கொஞ்சம் கருப்படிச்சது, அது இன்னும் சரியாக போகலை. இதெல்லாம் கொஞ்சம் துரு பிடிச்சிருச்சு. மற்றபடி உள்ளாரையும் சரி வெளியிலையும் சரி எவ்வளோ க்ளீனாக போயிருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி பானை இருந்தால் இல்லை குண்டான் இருந்தால் தூக்கி போடாமல் கறி ஆயிடுச்சுன்னு விளக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் பதில் சொல்லுங்கள்.